வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்மளோட பிக் டாபிக் ஷோ ரொம்ப வித்தியாசமாக இருக்க போதுங்க. Hypnotism கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதில் நிபுணத்துவம் பெற்ற ஒருத்தரோட அனுபவங்கள் சார்ந்து தான் பல விஷயங்கள் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டோட பிரபல ஹிப்னாட்டிசராக திகழ்ந்துட்டு இருக்க டாக்டர் லீ அவர்கள், இவர் இந்த hypnotism பற்றி என்னென்ன சொல்றார் அப்படின்றத முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
வணக்கம், நான் hypnotist Dr. Lee. இன்றைக்கி வந்து hypnotism என்ன, அதோட எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறோம். நாங்கள் ஒரு hypnotism வந்து வந்து நமது முன்னோர்களுடைய மறைக்கப்பட்ட கலை. என்னடா இது hypnotism வந்து வெளிநாட்டோட கலை, இவர் நம்ம நாட்டோட கலைன்னு சொல்கிறாங்கல்ல. இந்த கலையோட யுத்தி வந்து சில பேர் கிருஷ்ண பரமாத்மா யூஸ் பண்ணியிருப்பார், சிவன் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இதை ஏன்னு கேட்டிங்கன்னா மெய்தீண்டா காலத்து வரும். மெய்தீண்டா காலத்து வரும்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் தொடாதே கண்களால் பார்த்தோ பேசியோ இயல்பாகவே அவரை வசப்படுத்தக்கூடியது. அந்த மாதிரி வசப்படுத்தக்கூடியதுன்னா இது நம்ம உடனே என்ன பண்ணுறோம், ஒருத்தரை வந்து மயக்கிறதுன்னு. அப்படி கிடையாது. அந்த மயக்கிறதுன்ற வார்த்தை வந்து மிஸ்மாரிசம். மிஸ்மாரிசம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை மயக்க முயற்சி செய்வது. Hypnotism என்னன்னு கேட்டிங்கன்னா ஒருத்தரை ஆழ்நிலையில் எடுத்துன்னு போயிட்டு நோய்களை குணப்படுத்தலாம், அவர் மன மன சஞ்சலங்களை குழப்பங்களை குணப்படுத்தலாம். நீங்கள் இன்னொரு விஷயமும் கேட்டிருப்பீங்க, சித்தர்கள் முனிவர்லாம் பல ஆயிரம் வருஷமாக தவம் இருப்பான்வாங்க. அதெல்லாம் உண்மை தான். தவம் இருப்பாங்கன்னா என்னன்னா, ஒருத்தர் வந்து சமாதி நிலையில இருந்தால் தன் உடல் வந்து கெடாது, ஆனால் உயிர் இருக்கும், உடல் எந்தவித செயல்பாடும் இருக்காது. அது அந்த மாரி நிலையிலே தான் hypnotism பண்ணி ஒருத்தரோட நோய்களை குணப்படுத்துறது தான் என்னோட வேலை. இயல்பாகவே நீங்கள் மாத்திரை மருந்து என்ன சாப்பிட்டாலும் ஒருத்தர் குணமாகாது, அந்த நோயோட தாக்கம் கொஞ்சம் கூட கம்மியாகாது. என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டு அந்த நோயை கற்பனையிலேயே வளர்த்துட்டு இருப்பாங்க. கண்ணுக்கு தெரியாத நோயை இப்படி தான் இருக்கும், இது இப்படி இவ்வளோ இதுவாக இருக்கும், அது மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்லி அதை வளர்த்துட்டு பெருசாக வளர்த்ததால அந்த நோயை எந்த மாத்திரை மருந்தும் குணப்படுத்தவே முடியாது. கடைசியாக வந்து சைக்காட்ரிக்கிட்ட எடுத்துன்னு போவாங்க, அவங்க டிப்ரெஷனுக்கு உண்டான மா டேப்லெட் கொடுப்பாங்க. அந்த டேப்லெட் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஆழ்நிலைக்கு உங்களை தூங்க வைக்கிறதுக்கு உண்டான டேப்லெட். ஆனால் அவங்க வந்து உங்களுக்கு மாத்திரை மருந்து கொடுத்து உங்களை தூங்க வைக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு அப்படி இல்லை, சில கமெண்ட்ஸை போட்டு ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு கம்யூனிகேஷன். நீங்கள் அது அந்த நோயின்ட்ட நீங்கள் எப்படி இமேஜினேஷன் பண்ணி வச்சுருக்கீங்க, அந்த நோயை நீங்கள் என்ன கற்பனையில் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு அது ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, அதோட தாட் என்ன அப்படின்னு நாங்கள் தெரிஞ்சுக்கின்னு இயல்பாகவே நாங்கள் போடுற கமெண்ட்ஸில் ஒரே சிட்டிங்ஸில் கூட ஒருத்தருக்கு ஆழ்நிலையில் போயிடுவாங்க. ஆழ்நிலை ஒருத்தர் உறக்க நிலையை சமாதி நிலையில போயிட்டாலே, அதாவது சொல்லுவாங்க டீப் ஸ்லீப்பிங்னு சொல்லுவாங்க. அந்த நிலையில் போட்டாலே சர்வசாதாரணமாகவே அவங்கள குணப்படுத்தலாம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வந்து எங்கள் நிறைய தினம் தினம் வித்தியாசமான பேஷண்ட்ஸுங்களை நாங்கள் பார்ப்போம். ஆக்சுவலி பேஷண்ட்டுன்னு சொல்ல மாட்டோம், சப்ஜெக்ட்டு தான். அந்த சப்ஜெக்ட்டுங்களை பார்க்க சொல்ல ஒருத்தவங்க நல்லா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு நல்லா பேசிப்பாங்க. நான் கேட்டேன், உங்களுக்கு குழந்தைங்களாம் இல்லைங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை குழந்தைலாம் இல்லைன்னு சரின்னு போயிட்டாங்க. நான் கம்முன்னு இருந்துட்டேன். ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் என்னென்னா கொஞ்சம் டீப் ஹவுஸில் கேட்டேன். ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க, ஆனால் தனித்தனியாக போய் படுத்துக்கிறாங்க. என்ன இது உங்கள் ஹஸ்பண்ட் இல்லையா அப்படின்னு கேட்டோம். இல்லை இல்லை அவர் நான் பேசிக்கவே மாட்டோம் அப்படின்னு. அப்புறம் நாங்கள் பேச சொல்ல ஒரு கம்யூனிகேஷன் கேட்டோன்னா, இல்லை எங்களுக்குள்ளே அவ்வளோதான்னு. என்னன்னு கேட்டோம் பார்த்தா, இவங்க வந்து அவர் ஒரு குறை சொல்லுவார், இவங்க ஒரு குறை சொல்லுவாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இயல்பாகவே ரெண்டு பேரும் பேசிக்கிறது இல்லை. எவ்வளோ கேட்டு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக பேசிக்கிறது இல்லை. நாங்கள் ஒரே ஒரு சிட்டிங் வாங்க நாங்கள் பண்ணலான்னு போட்டோம். இருபது ஒரே ஒரு சிட்டிங்ஸ் வந்தாங்க அவங்க மிஸ்ஸஸ். நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, டூ டேஸ். இப்போ இன்னைக்கு ஒரு ஆஃப்டர்நூன் ஒரு லெவன் ஓ கிளாக் போடுறோன்னா, இதேமாதிரி two days actually forty eight hours தூங்கி எழுஞ்சிட்டு அவங்க அதே டைமில் கரெக்டாக எழுஞ்சிட்டு அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களோட குண அதிசயங்களோ உடலோட அசைவுங்களும் அவங்களோட செயல்பாடுகளும் சர்வசாதாரணமாக குணமாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் வந்து சரியான தூக்கத்தை உறக்கத்தை உறங்க சரியாக உறங்க இல்லைன்னா இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிக்கும். சரியாக தூக்குறதே கிடையாது. ஆழ்நிலை நம்ம தூங்குனா பெட்டில் போய் படுத்த உடனே தூங்குறோமே, அது கிடையாது, அந்த தூக்கம் கிடையாது. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம், உடலை தூங்க வைக்கிறதே கிடையாது, மனசையும் தூங்க வைக்கிறதே கிடையாது. சும்மா போய் படுக்கிறோம், எழுஞ்சிக்கிறோம், அவ்வளோதான், இருட்டாகுதுன்னு. நம்ம தூங்குனா உங்களை தூக்கின்னு போனால் கூட உங்களுக்கு தெரியக்கூடாது. உங்கள் உடல் எப்படி இருக்கும், அசதி நிலையில இருக்கும். நீங்கள் சொல்லுவீங்களே சில பேர் கொரட்டவே விடுறாங்கன்னு, அதெல்லாம் அசதி நிலை. அந்த நிலையில போக சொல்ல உங்கள் உடலை வந்து சமாதி நிலை ஆயிடுச்சுன்னா சர்வசாதமாக உங்கள் உடலில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் சரிப்படுத்தும். அதே மாதிரி தான் ஆட்டோ ரைட்டிங், மைண்ட் ரீடிங்லாம் சர்வசாதாரணமாகவே. இந்த ஆட்டோ இது hypnotism முன்னேந்து மிஸ்மரிசம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முயற்சி செய்வது. அதாவது அது கொஞ்சம் மிஸ் ஆகுனாலும் ஆகும், உங்களுக்கு வந்து கை கொடுக்காதே போகலாம். ஆனால் hypnotism அப்படி போகவே போகாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பயிற்சி எடுக்கலாம். சார் இது பயிற்சி எடுக்க சொல்ல எங்களுக்கு வந்து ரொம்ப தவங்களும் பயங்கரமாக கஷ்டப்படணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் தினம் தினம் நான் சொல்கிற விஷயத்த நைட்டு தூங்க சொல்ல செய்துட்டு போனாலே போதும். இதுக்கு எந்த வித கட்டுப்பாடும் கிடையாது. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ணும் அப்படி இப்படி எதுவுமே கிடையாது. என்ன ஒன்றா செய்யுங்க. நான் சொல்கிறத தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கொஞ்ச நேரம் பயிற்சி செய்துட்டு படுத்தாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் காலையில் எழுஞ்சிக்கிறீங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் உங்கள் நீங்கள் அந்த பயிற்சி செய்து முடிச்சோடனே அதுவே ஆழ்நிலைக்கு எடுத்துன்னு போயிடும். நீங்கள் அதுக்கப்புறம் நடுவில் என்ன நடந்ததுன்னே தெரியாது. உங்கள் உடலில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். மேக்னெட்டிக் பவர் இயல்பாகவே உங்களை வெறுத்தவங்களை உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும். எதுக்குன்னே தெரியாது உங்களுக்கு. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, செம்ம அழகாக இருப்பாங்க, அவங்கள நிறைய பேர் திட்டின்னு இருப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க, அவங்கள எல்லாருமே பிடிக்க ஆரம்பிக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா ஈர்ப்பு தன்மை. சராசரியாக திட்டுறவங்களே கூட நிறைய பேருக்கு பிடிக்கும். இப்போ நீங்கள் சொல்லிடுவாங்க, என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க, கோவப்படுறவங்க தான் நல்லா குணம் இருக்கும்னுவாங்க. அப்போ அன்பாக பேசுகிறவங்க குணம் இருக்காதா? எல்லாருக்கிட்டையும் இருக்கும். அந்த வசீகரிக்கும் ஒருத்தவங்களை நம்மளை பிடிச்சு போச்சுன்னா அவங்க என்ன செய்தாலும் நம்ம ஏற்றுக்கும். அதுதான் hypnotism. தினம் தினமும் இதை முன்னோர்கள்லாம் வந்து இதை நம்ம பயிற்சி பண்ணதால் தான் அவங்கள நம்ம இன்னும் நேசிக்கிறோம். அது ஆனால் எல்லாரையும் நேசிக்கிறோமான்னு கேட்டால் கிடையாது. நீங்கள் உங்களை உணரக்கூடிய ஒரே கலை என்னன்னு கேட்டிங்கன்னா hypnotism தான். நீங்கள் அதை பயிற்சி செய்தால் நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களோட உங்களை பற்றி நீங்கள் ரிசர்ச் பண்ண ஆரம்பிச்சிடுவீங்க. உங்களோட சூட்சும உடல், அதாவது இன்னர் சோல்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் ஆராசு சக்கராசுலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆனால் பார்த்தே இருக்க மாட்டீங்க. அதோட ஃபீலிங்கில் எப்போ பார்ப்பீங்கன்னு கேட்டிங்கன்னா உங்களை நீங்களே பார்க்க ஆரம்பிச்சிடும். உங்களோட எல்லா சக்கராசையும் நீங்களே உணர ஆரம்பிப்பீங்க. எந்தெந்த எதுக்கு எது எது ஆக்டிவிட்டிஸ் பண்ணணும், எது எது இப்போது எல்லாமே எல்லா சமயத்திலும் செயல்பாடு இருந்தால் உங்கள் உடம்போட என்ன ஆகும், சோர்வு வர ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தேவையில்லாத, இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் எல்லா லைட்டும் எரிஞ்சுது, நைட்டு தூங்க சொல்ல லை நைட்டு நீங்கள் படுக்க போகிறீங்க, அப்போ எல்லா லைட்டும் எரிஞ்சானோ கரண்ட்டு வேஸ்ட்டு தான், உங்களுக்கும் தூக்கம் வராது. அதே மாதிரி எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிட்டு ஒரு சின்ன லைட் போடுற மாதிரி தான் உங்களுக்கு என்ன தேவையோ உங்கள் உடல் அதை ஏற்றுக்கும், நீங்கள் அதை இயல்பாக பயிற்சி பண்ணலாம். ஒரு சில பேர் ஒன் ஹவர் நல்லா டீப் ஸ்லீப்பிங் போகிறவங்க டூ ஹவர்ஸ் போவாங்க, டென் ஹவர்ஸ் கூட போவாங்க. நான் சொன்ன மாதிரி ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் போயிடுவாங்க. ஒருத்தர் விழித்து எழுந்திருப்பது தான் தூக்கம், உறங்கி எழுந்துக்காத நிலை தான் மரண நிலை. ஆனால் இந்த ரெண்டுத்துக்கும் செமி நிலையில தான் நம்ம போடுவோம். இந்த கூடு விட்டு கூடு பாடுறாங்க சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த நிலையில் உங்களை போட்டுட்டு நீங்கள் என்ன சொல்லுவோம், சார் நான் தூங்குனா எப்படி சார் இது hypnotism கற்றுக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட சூட்சும உடலை வெளிப்படுத்த சொல்ல அது எல்லா விஷயமும் செய்ய ஆரம்பிக்கணும். நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நான் சொல்கிற விஷயத்தில் சில பேர் வந்து கற்றுக்க கூட மாட்டீங்க, இது என்னன்னு கூட தெரியாது. ஆனால் நீங்கள் உதாரணத்துக்கு தாஜ்மஹால் போய் பார்த்துருப்பீங்க, உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? தெரியாது. இதே கண்ணை மூடி பாருங்கள், ஒரு செகண்டில் தாஜ்மஹால் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அப்போ என்ன அர்த்தம்? உங்களோட எண்ண அலைகள் எவ்வளோ தூரம் ஒன்றா ட்ராவல் ஆகிட்டே வரும். அது எப்படின்னா நினச்சா ஒண்டி வராது. உங்கள் டி உங்கள் சப்கான்சியஸ் மைண்டில் இருந்தால் மட்டும்தான் இந்த வேலை செய்ய ஆரம்பிக்கும். இதுதான் ஹிப்னோட்டிசத்தோட முக்கியமான கருத்து. Hypnotism மூலிமா ஒருத்தர் என்ன ஒன்றா செய்யலாம்னா கண்டிப்பாக செய்யலாம். இதோட விஷயம் என்னென்னா, இதை டிஸ்டன்ஸ் ஹீலிங்னு கொண்டு சொல்லுவாங்க சில பேர், ஹீலிங் சொல்லுவாங்க. டிஸ்டன்ஸ்னால் ஒருத்தர் நம்ம ஒரு வாட்டி பார்த்துட்டாலே அவங்க எங்கே இருந்தாலும் என்ன ஒன்றா செய்ய ஆரம்பிக்கலாம். ஆனால் என்ன நடக்குன்னா, சார் உடனே நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும், சில பேருக்கு நடக்காத கூட இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் இருக்கிறாரு, சார் இந்த கடைக்கு போயிட்டு வாங்கினா ஓடிட்டு வருவார். இதே வீட்டுக்குள்ளே இருக்கிறாரு, அவர் நீங்கள் ஏதோ ஒரு பாட்டு கேட்டுக்கிறாரு, ஏதோ ஒரு டிவி பார்த்துட்டு இருக்கிறாரு, அவர் நீங்கள் கூப்பிட்டா அவர் கேட்கல, அவர் என்ன பண்ணுவார்? ஒன்றுமே செய்ய மாட்டார். நீங்கள் கதவை தட்டி அவரை கூப்பிட்டு போயிட்டு வானா போவார். அதே ஒருத்தர் வெளியூரில் இருக்காரு, அவரை போய் நீங்கள் கூப்பிடுறீங்கன்னா எப்படி கேட்கும்? கம்யூனிகேஷன் இருந்தால் தான் கேட்கும். இப்போ இதுக்கு உதாரணத்துக்கு ஃபோனு, இது டவர் எடுக்கலாம் என்ன பண்ணுவீங்க? அந்த மாதிரி உங்களுக்கு கம்யூனிகேஷன் நீங்கள் நல்லா ட்ரைனிங் பண்ணீங்கன்னா அவங்கள எப்போ ஈஸியாக நீங்கள் கனெக்ட் பண்ணலான்னா, அவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க எந்த சமயத்தில் சைலண்ட்டாக இருப்பாங்க? தூங்க சொல்ல தான். அந்த மாதிரி தூங்க சொல்ல போட்டிங்கன்னா கனவுகள் மூலிமா அவங்கள ஈஸியாக கம்யூனிகேஷன் பண்ணலாம். இதே அவங்கக்கிட்ட சொல்லிட்டு பா நீ இந்த டைம் பண்ணு, நான் அந்த டைம் பண்ணலன்னா ஈஸியாக உங்களுக்கு கம்யூனிகேஷன் ஆரம்பிக்கும். சர்வசாதாரணமாக பண்ணலாம், எந்த வித பக்க விளைவுகளும் கிடையாது, நேரங்காலமும் தேவை கிடையாது. இந்த விஷயத்தை வந்து கனெக்ஷன் பண்ணணும். அவங்க நூறு சதவீதம் செமிய எந்த வித எண்ண அலைகளும் இல்லாத சர்வசாதாரணமாக இருந்தாங்கன்னா சர்வசாதாரணமாக கனெக்ட் ஆகிடும். இல்லை அவங்க ஒரு வேலையில் அவங்க இது உங்களோட ஒரு முக்கியமான விஷயத்தில் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக லேட்டு பிக்கப் ஆகும். ஆனால் இதை உங்களுக்கு ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணேன்னு நினச்சிப்பா, நீங்கள் உதாரணத்துக்கு எந்த நைட்டு எந்த நைட்லையான்னு கேட்டிங்கன்னா ஆமாப்பா நைட்டு தான் சொல்லுவாங்க, பகலுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த டைம் முதல்ல தான் உங்களுக்கு ஈஸியாக கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் நீங்கள் நிறைய பயிற்சி பண்ணணும். ஆக்சுவலி hypnotism நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம்னா அதுதான் நாங்கள் நோய்களை குணப்படுத்துறது தான். நீங்கள் உதாரணத்துக்கு ஹாஸ்பிட்டலில் போனீங்கன்னா மாத்திரை மருந்து கொடுப்பாங்க. ஆனால் டாக்டர் ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் இங்கே அட்மிட் ஆகுங்க, நாங்கள் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா தான் சரியாகணும். இதே மருந்தை நீங்கள் வீட்டில் எடுத்தால் கூட ட்ரீட்மெண்ட்டுக்கே வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ண அலைகள் சும்மா இருக்காது, மற்ற விஷயத்தை போய் கனெக்டிவிட்டி ஆகும், வேறு ஒரு ஃபோன் எடுத்துன்னு போவீங்க, வேறு ஒரு விஷயத்த போவீங்க. இது இதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் அட்மிட் பண்ணுவாங்க ஹாஸ்பிட்டலில். இதோட இன்னும் உங்களை பர்ஃபெக்டாக ரெடி பண்ணனா ஐசியூவில் எடுத்துன்னு போய் வைப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம்? யாரையும் உள்ளே விட மாட்டாங்க, உங்களுக்கு நல்ல உறக்கத்தை கொடுப்பாங்க. இதான் விஷயம். அனஸ்தீசியா ஆக்சுவலி உங்களுக்கு தூக்கத்துக்கு உண்டான எல்லா டேப்லெட்டு இன்ஜெக்ஷனை போட்ட உடனே நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நம்ம முன்னோர்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு மேலே அதிகபட்சம் எட்டு மணிக்கு மேலே முழிச்சினே இருக்க மாட்டாங்க. அவங்களோட வேலை என்னென்னா உழைக்கணும். அதேமாதிரி காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சூரியன் வர வரைக்கும்லாம் காத்துட்டு இருக்க மாட்டாங்க. அந்த சவுண்டு கேட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக எழுஞ்சி போய் என்ன பண்ணுவாங்க, அவங்க வேலைக்கு போயிடுவாங்க. இந்த விஷயத்த செய்ததால் தான் அவங்க பல வருஷங்களா குறைஞ்சது ஒரு நூறு வருஷமாவது வாழ்ந்துட்டு இருப்பாங்க. நம்ம இந்த ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா அந்த வயசானவங்க அந்த சர்வசாதாரணமாக இருக்க அந்த அந்த ஏஜ் ஆனவங்கள நம்ம பார்க்கறதுக்கு ஜென்ரேஷனே கிடையாது. எல்லாம் யங்ஸ்டரே இப்போல்லாம் இருக்க முடியாது. ஐம்பது வயசு அறுபது வயசுனாலே பெரிய விஷயம்னு நினைக்கிறீங்க. ஆனால் அந்த காலத்தில் எவ்வளோ வருஷம் இருந்தாங்க என்னன்னு கேட்டால் நல்லா உழைப்பாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா தூங்குவாங்க. அந்த தூக்கம் தான் அவங்கள வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்கள வந்து வேல்யூஷனாக ஆக்கும். எல்லாங்க நீங்கள் போய் பாருங்கள், டெக்னாலஜியே இருக்காது அவங்களுக்குள்ள. அந்த இயற்கை கூட ஒன்றி வாழ்க்கை செலுத்துவாங்க. அந்த வாழ்க்கையை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்கிறது. எந்த வித நீங்கள் பயிற்சியெல்லாம் உங்கள் உடலை வச்சு தான் நீங்கள் பயிற்சி பண்ண போகிறீங்க, உங்களோட எனர்ஜி வச்சு தான் நீங்கள் ட்ரைனிங் பண்ண போகிறீங்க. இதுக்கு நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக செயல்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் ஒண்டி கற்றுக்கினாலே அடுத்த ஜென்ரேஷன் என்ன ஆகும், உங்களோட ஜெனட்டிக்கே இது கொண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க ஏழாம் அறிவு படம் மாதிரி தான் உங்களோட ஜெனட்டிக் செல்லில் கண்டிப்பாக இது இருக்கும், இல்லாத கிடையவே கிடையாது. நீங்கள் இதை இந்த சூட்சுமோட, அதாவது இன்னர் சோல் எப்படின்னா நம்மளை பற்றி இவன் எப்போ கற்றுப்பான்? ஒவ்வொரு தெய்வனும் தெய் ஒவ்வொரு மனிதனும் தெய்வீக நிலையிலும் தெய்வீக ஆற்றல் பெற்றவர்கள் தான். ஆனால் அவங்க அதை உணரத்தே கிடையாது. நம்ம சொல்லுவாங்க சில பேர்லாம் கல்லை போய் வேண்டாம், இவன் கல்லுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு. அப்படி கிடையாது, அதுக்குள்ளே ஒன்றும் இல்லை தான். நீ அதை வேண்ட வேண்ட என்ன நடக்குன்னா கண்டிப்பாக நீயே உன்னை உணரக்கூட ஆரம்பிச்சிருவ. ஒரு கல்லுலேயே உள்ள விஷயம் இருக்குதுன்னா நீங்கள் உன்னை உணர்ந்துட்டீங்கன்னா நீங்களே எல்லா விஷயமும் செய்யலாம். நோய்களை குணப்படுத்தலாம், நீங்கள் சொல்கிறதெல்லாம் செயல்பட ஆரம்பிக்கும். இதெல்லாமே செய்கிறது தான் hypnotism. இப்போ நம்ம hypnotism ட்ரீட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தரை வந்து எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோன்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு மிஸ்மேரிசம் மூலிமா ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். எப்படின்னா அவங்கள கமெண்ட்ஸ் லைட்டாக போட ஆரம்பிப்போம். அதில் வந்து சில பேருக்கு வந்து இதில் சில பேருக்கு உடனேவே ஆழ்நிலைக்கு போயிடுவாங்க. சில பேருக்கு ஒரு ஒன் ஹவர் கூட அவங்க கமெண்ட்ஸ் அப்படி போட்டவுடனேயும் சில பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஹவர் ஒரு நாலு ஹவர் அஞ்சு ஹவர் கூட அவங்க டீப் ஸ்லீப்பில் இருப்பாங்க. அவங்க எழுஞ்சு வந்து நாங்கள் எப்பயுமே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நோட்ஸ் எடுத்துப்போம். டைமிங்கில் நோட்ஸ் பண்ணி அவங்க என்ன சொல்லுவான்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் பேசுகிறதெல்லாம் எனக்கு நல்லா கேட்டுச்சு, நான் முழிச்சிருந்தாண்டா முழிச்சுதான் இருந்தேன் சார் அப்படின்னுவாங்க. ஆனால் எங்கள் கூட ட்ரீட்மெண்ட்டுக்கு வருவாங்க யாருன்னா ஒருத்தர் கூட்டின்னு வருவாங்க, அவங்கக்கிட்ட சொல்லிவிடுவோம், நோட்ஸ் பண்ணிப்போம். என்னன்னு கேட்டால் நிமிடங்கள் யுகங்கள் உங்களுக்கு நிமிடங்களாக தோன்றும். எப்படி நீங்கள் ஆழ்நிலையில் இருந்தீங்கன்னா பத்து நீங்கள் சொல்லுவீங்களா, இப்போ சொன்னல ஒரு வீடியோஸ் இல்லாமல் மாதிரி ஐம்பது வருஷம் நூறு வருஷம் தவம் இருந்தால் கூட அவங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு சிட்டிக்கு போடுற மாதிரி இருக்கும். அந்த நிலையில தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுறான், hypnotism பண்ண சொல்ல ஃபைவ் ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ எவ்வளோ ஹவர்ஸ் இருந்தால் கூட உங்களுக்கு சிட்டிக்கு போடுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்கள் உடல் என்ன பண்ணும், அசைவற்ற நிலையில் இருக்கும், உணர்வற்ற நிலையில் இருக்கும். ஆனால் உங்களோட எண்ண அலைகள் வெளிப்படுத்திக்கினே இருக்கும். என்ன இல்லை, ஆனால் ரீட் ஆகாது, ஏதோ கேட்ட மாதிரி இருக்கும், என்னன்னு கேட்டால் ஒன்றுமே தெரியாது. இந்த நிலையில தான் உங்களை செலுத்திட்டு இந்த நிலையில தான் நோய்களை குணப்படுத்தும். சார் நோயை குணப்படுத்துறேன்னா அது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா ஒன்றுமே இல்லை, உங்களோட எண்ண அலைகளை இருந்து அந்த எண்ணங்கள் இருக்குது இப்போ நோயோட எண்ணங்களை அதை கம்மி பண்ணிவிடுவோம். உங்களுக்கு அந்த எண்ணமே மறந்து போயிடும். ஒரு விஷயம் ஞாபகம் இருந்தால் தானே உங்களுக்கு அதை பற்றி உங்களுக்கு சிந்திச்சா தானே செயல்பட ஆரம்பிக்கும். அதை எண்ணங்களை குறைச்சாலே உங்களுக்கு வேறு விஷயம் செயல்பட ஆரம்பிச்சிடும், உங்களுக்கு எனர்ஜெட்டிக்காக ஆகிடும். அந்த விஷயத்தை கம்மி பண்ண உடனே உங்களுக்கு ஈஸியாக அந்த நோய்கள் வந்து படிப்படியாகவே குணமாக ஆரம்பிச்சிடும். சில பேருக்குலாம் உடனே சடனில் கூட இங்கே சரியாயிலாம் இருக்குது, மிராக்கலாக இருந்திருக்கு. எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க பைபாஸ் நாளைக்கு வந்து இந்த ஹார்ட்டில் வந்து பிளாக் இருக்குது எடுத்துக்கணுன்னாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு எண்பது வயசு இருக்கும். அவர் என்கிட்ட வந்தார், சார் எதனா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியுமா? நான் சொன்னேன் சரி, அட்வொகேட் தான் அவர், பண்ணலாமே அப்படின்னா. என்கிட்ட காசு இல்லாத நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் இங்கே வருவங்களாம் அப்படின்னா எங்களையே சோதிச்சு பார்ப்பாங்க. நீங்கள் பணம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உண்மையாக இருப்பாங்கன்னு தான் நாங்கள் அப்படி கேட்டோம். அவர் என்கிட்ட இல்லவே இல்லை, ஒரு நூறுரூபா இருக்குதுண்ணா. நான் சொன்னேன் அதெல்லாம் பண்ண முடியாது அப்படின்ட்டு. அவர் அப்போ என்கிட்ட என்ன சொன்னார்னா, நான் அட்வொகேட் சார், என்கிட்ட எனக்கு எதனா பண்ணி கொடுக்கணும். இப்போ கூட இருக்குது, ரெண்டு மூணு புக்கு கொடுத்தாரு. இதெல்லாம் நீங்கள் வச்சுங்க. ஒரு எலுமிச்சை, அவரால் முடிஞ்சது ஏதோ எலுமிச்சம்பழம் ஒன்று கொடுத்தாரு. நான் எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சுன்னா செய்வேன், இல்லாட்டி செய்யவே மாட்டேன். ஏன்னா hypnotism பொறுத்தவரைக்கும் எனக்கு மைண்ட் ரீடிங் ஆனால் தான் ஒரு விஷயத்த செய்வேன். இல்லாட்டி தேவையில்லாத உன் உடல் ஏற்றுக்காத விஷயத்த நான் செய்யவே கூடாது அப்படின்னப்ப அவர் சர்வசாதாரணமாக செய்த ஒரு ஒன் ஹவர் இருந்தார். எழுஞ்சி ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு போனார், சார் நல்ல காலம் சார், ஒரு நாள் முன்னாடி வந்துட்டேன், இல்லாட்டி நான் போய் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன்னார். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நம்ம உடலில் மூவெப்ப சக்தி ஓட்டம் இருக்கும். இந்த மூவெப்ப சக்தி ஓட்டத்தை செமி நிலையில் வைக்கவே முடியாது. ஆனால் வச்சுட்டா சீராக இருக்கும். அது எப்போனா எப்போதும் வைக்க முடியாது. உங்களுக்கு பிரச்சனை வர சொல்ல, அதாவது ஹீட் எனர்ஜி, உங்களுக்கு வந்து கூல் எனர்ஜி, இதை வந்து செமி நிலையில் வைக்க முடியாது. அந்த வச்சா எல்லாமே கிளியர் ஆகும். இந்த உடலில் இந்த உலகத்திலேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆட்டோமேட்டிக்னா நம்ம உடல் மட்டும்தான். அது அது உறுப்பு அந்தந்த வேலையை செய்துக்கும். உங்களுக்கு கண்ணில் எதனா பிரச்சனைனா அதுவே என்ன பண்ணும், பிளிங்க் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு கை காலில் எதனா பிரச்சனைனா அதுவே உங்களுக்கு வலிகளை கொடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உடலில் எதனா பிரச்சனை, உபாதைகளை எதனா ஒரு சிம்டம்ஸை கொடுத்துரும். அது என்னன்னா என்னை காப்பாத்துன்ற மாதிரி தான். இப்போ நம்ம குழந்தைங்க அழுதா பால் கொடுக்க மாட்டோமா? ஒரு ஒரு விஷயம், ஒரு செடி வதங்குச்சுன்னா தண்ணி ஊற்ற மாட்டோம். அதே மாதிரி தான் இந்த உடல் அற்புதமான படைப்பு இந்த உலகத்திலே. ஆனால் நம்ம இது வரைக்கும் உங்களை நீங்கள் நேசிக்கிறீங்களா? கண்டிப்பாக நேசிச்சதே கிடையாது. உங்களை நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்கள், அதுதான் hypnotism. ஆக்சுவலி ஒருத்தவங்க பேசுனா ஒரு ஆளை தூங்க முடியுமா? தூங்கவே முடியாது. ஆனால் hypnotism தூங்க முடியும். அதாவது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மந்திர வார்த்தைகள், மயக்குகின்ற வார்த்தைகள், வசீகரிக்கும் வார்த்தைகள், இந்த மாதிரி வார்த்தைகளில் பல விதம். அது இந்த விதத்தை எல்லாமே வருது தான் hypnotism. நீங்கள் ஒரு விஷயத்தை பயிற்சி பண்ண பயிற்சி பண்ண என்ன ஆகும் தெரியுமா? நம்ம ஒரு ஒரு பத்து பேருக்கு பண்ணியிருப்போம், இதே ஒரு நூறு பேருக்கு பண்ண சொல்லுவோம், அதே விஷயம் இன்னும் பர்ஃபெக்டாக வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தான் நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது. இங்கே எந்த வித கத்தி கித்தி எதுவுமே அப்படி இப்படி எதுவும் மாதம் பண்ணவே கிடையாது. உன்னோட விஷயத்த நீ என்ன நீ எக்ஸ்பிளைன் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்கிட்ட சொல்லிட்டுனா உனக்கு நூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிப்ளை உடனே ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதில் ஒன் ஆர் டூ டேஸ் வரும், நீங்கள் இல்லை டென் டேஸ் வரும். நீங்கள் எவ்வளோ நாள் எடுத்தாலும் எந்த வித பக்க விளைவுகளும் வராது. எல்லா நோய்களோட தன்மைகளை உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி உங்களுக்கு அதோட ஃபீலிங் என்னன்னு தெரிய வச்சிடணும். அதை தெரிய வச்சிட்டாலே உங்களுக்கு அது நோய் இல்லை, உங்களுக்கு சர்வசாதாரணமாக அது ஒரு உங்களோட குறைபாடை சிம்டம்ஸ் கொடுக்குதுன்ட்டு நீங்கள் அலர்ட் ஆகிடுவீங்க. இதுதான் hypnotism உள்ள ட்ரீட்மெண்ட்டுக்கு உண்டான எக்ஸ்ப்ளனேஷன். யுத்தி என்னென்னா, ஒருத்தவங்களை வந்து கவனத்தை வந்து செதறடிக்காத, எங்களையே கூர்மையாக கவனிக்கிறது. அவங்க ஆழ்நிலைக்கு போனால் கூட அவங்களோட பஞ்ச அதாவது அவங்களோட அசைவுகளை க கோல அசைவற்ற நிலையில் உடல் இருக்கும், மனசும் தளர்வற்ற நிலையில் இருக்கும். ஆனால் செவிகள் மட்டும் எங்களோட கண்ட்ரோலில் இருக்கும். நான் சொல்கிறத மட்டும் கவனிக்கிற அளவுக்கு செவிகள் கமெண்ட்ஸ் போட்டுரும். நீங்கள் வந்து நீங்கள் இப்போ எப்படி நம்ம ஒரு ஒரு படம் பார்க்குறோன்னாலே படம் தான் பார்க்குறோன்னு நினைப்போம், ஆக்டருக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். அதுக்கு பின்னாடி சவுண்டை விட்டுருவோம், அதுக்கு பின்னாடி இருக்கிற ப்ளே ஸ்க்ரீன்ஸ் ப்ளே விட்டுருவோம், அது நிறைய விஷயம் இருக்கும், அட்மாஸ்பியரு, அதுக்கு பிறகு உங்களுக்கு அந்த லொக்கேஷன்ஸ் இதெல்லாம் விட்டுருவோம். அதே மாதிரி தான் இங்கே என்ன பண்ணுவோம், படிப்படியாக உங்களோட கண்களை அயற்சி நிலையில் எடுத்துன்னு போயிடுவோம். இயல்பாக உங்கள் செவிகள் வந்து செமி லெவலில் வச்சுருவோம். யார் என்ன கத்துனாலும் கேட்காது, நான் சொன்னால் மட்டும் தான் உங்கள் செவிகள் கேட்கும். உங்கள் உடல் அசைவற்ற நிலையில் இருக்கும், அப்படியே ஸ்டிஃபாக உங்களை உடம்புல வச்சுரும். அந்த மாதிரி நிலையில தான் உங்களுக்கு பயிற்சி இது பண்ணும். ஆக்சுவலி hypnotism பார்த்தீங்கன்னா நிறைய நீங்கள் சொன்ன மாதிரி வெட்டுக்காயெல்லாம் நாங்கள் ரெடி பண்ண முடியாது. வெட்டுக்காயம் ஆப்ரேஷன்லாம் பண்ண முடியாது. டிசீஸுங்கள டிசீஸ்னால் இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சுகரு, ப்ரெஷரு, உங்களுக்கு உடலில் நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க அந்த நோயை. கோளாறுங்க, தலைவலி வரும்னுவாங்க, டிப்ரெஸ் வரும்னுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மென்டலில் இந்த மென்டலாகவே பேசினே இருப்பாங்க, எல்லாரும் கோவப்படுவாங்கன்னா. ஆனால் சில வியாதிங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாவும், சில வியாதிங்க ரொம்ப நாள் எடுக்கும். அந்த மாதிரி விஷயம் தான். இதில் பண்ண முடியாதுன்னு கிடையாது. நீங்கள் சொல்லியிருப்பாங்க டாக்டர்லாம் காட் is கிரேட்னுவாங்க பார்த்தீங்களா, கடவுள் பார்த்துக்கிறது தான், கடவுள் தான் பார்க்கணுன்னு. அந்த வியாதிங்க எல்லாமே இதில் குணப்படுத்தலாம், முடியாதுன்னு ஒன்றுமே கிடையாது. என்னோடய ரிசர்ச்சில் வந்து நாங்கள் ஒருத்தர் மரணித்து மரணித்தவங்களே எழுஞ்சிக்கிற அளவுக்குலாம் நாங்கள் ட்ரைனிங் பண்ணோம் தான் நாங்கள் ட்ரை இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னு கேட்டீங்கன்னா மரணத்து ஒரு நான் சொன்ன மாதிரி தான், விழி உறங்கியவன் விழித்தால் அது உறக்கம், உறங்கியவன் விழிக்கவில்லை என்றால் மரணம். அப்போ என்ன பண்ணணும், நம்ம தட்டி எழுப்புறது கிடையாது. அது ஒரு பெரிய டாபிக். அது இன்னொரு நாளைக்கு அது மரணத்தை பற்றி நான் சொல்கிறேன். அது நம்ம முன்னோர்களை வந்து அதுக்கு எவ்வளோ ஒரு பொக்கிஷமான விஷயத்தை வச்சுக்கிறாங்கன்னு. யாரும் மரணிப்பதில்லை. அடுத்த ஜென்ரேஷன் அடுத்த ஒரு விஷயத்துக்கு அப்கிரேட் ஆகின்னு தான் போயின்னு இருக்கோம். மனிதன் என்பவன் தெய்வத்துக்கு நிகரானவன், தெய்வத்தில் அருகில் இருப்பவன். அடுத்த நிலை மனிதன் என்பவனுக்கு தெய்வீக நிலை தான். அதுதான் hypnotism.
வணக்கம் மாயம் ஸ்டூடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் SUBSCRIBE பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.